அவர் மண்ணோட மண்ணா போனா பரவாயில்லங்க, கட்சியை மண்ணோடு மண்ணா இளைஞர்களினுடைய
இல்ல, அது அந்த கட்சியில அவரை நம்பி இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியது.
அவரை நம்பி யாரும் இல்லாம போய்கிட்டு இருக்காங்க. அதை தானே நான் சொல்ல வர்றேன். அவரை நம்பி நீங்க சொல்றீங்க, அவரை நம்ப முடியாது நீ அப்படின்னு பூரா பொட்டி சட்டி கட்டி கிளம்பிட்டாங்க. இப்ப வரலாற்றில் நடந்த எல்லாவற்றையுமே மறைத்து விட்டு நீ வயிற்று பொழப்புக்காக வந்து வெளிநாட்டுல இருக்கிறவன்ட்ட வந்து ஏங்க காசு வசூல் பண்றதை தவிர என்னங்க செஞ்சிருக்கீங்க?
இல்ல, அப்படிலாம் பேச வேண்டியதில்ல.
ஈழத்தமிழர்களின் கண்ணீரை நீங்கள் விற்றதை தவிர நான் கேட்கிறேன், ஓப்பனா கேட்கிறேன்,
அரசியல் இல்ல, அரசியல் கட்சிகள் நிதி வாங்குறது இல்லையா? இல்ல, அதிகாரம் வந்தா தானே சார் செய்ய முடியும்.
எப்படி வரும் அதிகாரம்?
அதிகாரம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியை பார்த்து ஒரு
கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்றவங்க யாருக்கு எப்படி அதிகாரம் வரும்? நீங்கள் மக்களை திரட்டுவதே நீங்க விரும்பல.
அதை 2026க்கு அப்புறம் பேசுங்கன்றாரு.
யாரு இந்த பர்சன்டேஜை இழக்க போறாரு? விஜய்கிட்ட தோற்கடிக்கப்பட போறாரு. தன்னுடைய மனைவி கயல்விழியை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குவதற்காக காளியம்மாளை பிசுறுன்னு சொல்றவரு
இல்ல, அதெல்லாம் உங்க யூகம் சார்.
யூகமா? அந்த கட்சிக்காரர் வெற்றிக்குமரனுடைய அறிக்கைங்க அது.
இப்ப அவர் அவங்க கிட்ட இன்னைக்கு முரசொலியில கட்டுரை இருக்கு, இது தோழமைக்கு அழகு இல்லை அப்படின்னு. இப்ப இவ்வளவு பிரச்சனைகளோட ஒரு கூட்டணியில பயணிக்கிறத விட சுதந்திரமா நான் பயணிக்கிறேங்கிறாரு.
சுதந்திரமா எங்கே போகணும்? வீட்டுக்குள்ள இருந்து சண்டை போடுறதுக்கும் வீட்டை விட்டு நான் வெளியில போறேங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. இதுதான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான வெளி இங்க இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு டோட்டலா சரணடைஞ்சிட்டாங்களா அப்படின்னா சரணடைய மாட்டாங்க யாருமே.
இல்ல, இதுதான் ஜனநாயகத்தின் அடையாளம்னு முரசொலி சொல்லலையே. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவருடைய சமீபத்திய பேட்டி. நீண்ட காலமாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்றுதான், நான் வந்து யார் கூடவும் கூட்டணி இல்லாமல் சமரசம் இல்லாமல் தனிச்சு கிளம்புறேங்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேர்காணலில் கூட அவர் தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. யார் கூடயும் கூட்டணி இல்லை, கூட்டணி வச்சிருக்கிறவங்களுக்கு நெருக்கடி இருக்கு, அவங்க வந்து சுதந்திரமாக செயல்பட முடியல, எங்கள் அண்ணன்களாக இருக்கட்டும் ஐயாக்களாக இருக்கட்டும் அவங்க வந்து கூட்டணி வச்சு சமரசமாகறாங்க, என்னையாவது சுதந்திரமாக விடுங்க, நான் வந்து அரசியல் வெற்றியை பார்க்காம மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்ல, எனக்கு அடுத்து வர தலைமுறை வந்து அதை உரமாக்கிக்கிட்டு அவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதே சமயம் இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில சலசலப்பு, சிபிஎம் மாற்று கருத்தை சொல்லியிருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள்ல சில சலசலப்பு வந்துச்சு, காங்கிரஸ் கட்சியிலுமே கூட வந்து அவங்களுடைய உரிமைகளை கேட்க தொடங்கி இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
சீமான் அவர்கள் வந்து நான் ஒரு நாளும் வந்து கூட்டணிக்கு சேர மாட்டேன், மண்ணோடு மண்ணாலும் சேர மாட்டேன்னு அவர் சொல்றாரு இல்லையா? நியாயமா பார்த்தா கட்சியை தான் மண்ணோடு மண்ணா மாத்திட்டு இருக்கிறாரு. அவர் கட்சியில இருந்தவங்க பூராமே
இல்ல, நான் தனித்து நிக்கிறதுனால தான் இந்த 8% ஓட்டு என்னை நம்பி போடுறாங்க.
இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரையில திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் என்பதற்கான ஒரு சக்தி எப்பொழுதுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட கூட்டம் ஒன்று இருப்பான். ஆளுங்கட்சி ஏற்கனவே அல்லது ஆண்ட கட்சி ரெண்டு பேரும் மீதான அதிருப்தியை வந்து அறுவடை செய்வதற்கு ஒரு மூன்றாவது அரசியல் கட்சி எப்பொழுதுமே முளைத்து கொண்டே இருக்கிறது. நீங்க அதை கணக்கு பார்த்தீங்கன்னா மாநில கட்சிகள்ல காங்கிரஸ் தேசிய கட்சியா இருக்கிறனால அதை விட்டுருவோம். மாநில கட்சிகள்ல திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படிங்கிற இடத்துல இருந்து முளைத்த கட்சி ஒண்ணுதான் பாமக.
10% கீழான வாக்கு வங்கிக்குள்ள அவங்க அவருடைய அரசியல் 5.4 வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு தான் பின்னால வந்து மதிமுக வந்து சேர்ந்துச்சு, வைகோ அவர்களுடைய அரசியல் பிரவேசம். அதுவும் ஏறத்தாழ இதே மாதிரியான ஒரு 6 புள்ளி சில சதவீதம். அந்த இடத்துக்கு தான் அப்புறம் தேமுதிக வந்துச்சு, அதுவும் ஏறத்தாழ 10% நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கணக்கு தான். அந்த இடத்துக்கு இப்ப நாம் தமிழர் கட்சி வந்திருக்கு. இது காலங்காலமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிற ஒரு விஷயம். இது ஒரு புதிய விஷயமே கிடையாது. இது வெற்றி பெறுமா? இது ஒரு பெரிய சக்தியா மாறுமா? பெரிய மாற்றத்தை விளைவிக்குமா? விஜயகாந்த் வந்து தனித்து போட்டியிடுகிற வரைக்கும் மக்களோட ஆண்டவனோடு மட்டும்தான் எனக்கு கூட்டணி சொல்ற வரைக்கும் அவரால் ஒரு 1-2 சட்டமன்ற உறுப்பினர்களை கழித்து விட்டு அரசியல் எதுவுமே செய்ய முடியல. ஒரு எதிர்கட்சி தலைவர் வரைக்கும் எப்ப அவர் வர்றாரு? அதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சியோடு கூட்டணி வைக்கிற போது தான் அவர் வர முடிஞ்சுச்சு. தனித்து போட்டியிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலா அரசியலை பொறுத்தவரையில நீங்கள் ஒரு சிந்தனையை உருவாக்கி அந்த சிந்தனைக்கு மக்கள் திரளை உருவாக்குவது அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
இல்ல, தனித்து போட்டியிடுங்கிறது அந்த அரசியல் கட்சியோட உரிமை அது.
சரி,
இல்லையா? இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்சி தொடங்குறாங்க, 6% 10% வாங்குறாங்க அப்படின்றது இல்ல. படிப்படியா 8% ரீச் பண்ணிருக்காங்க நாம் தமிழர். அப்ப அது முக்கியமான விஷயம் இல்ல.
நான் என்ன கேட்கிறேன்னா, அது நீங்க வந்து அடுப்பை வந்து பற்ற வைக்கிறீங்க, நீங்க வேக வைக்கணும்ல.
எடுத்தவொடனே வரலையே அது.
எரிஞ்சுக்கிட்டே இருக்கு தீமா, ரொம்ப வர நாள் பூரா எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, வந்து சமையல் ஆகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால என்ன பிரயோஜனம்? அடுப்பு எரியறதுனால என்ன பிரயோஜனம்?
இல்ல, மண்ணோடு மண்ணானாலும் பரவாயில்லைன்னு சொல்றதுனால புரியல அவங்களுக்கு.
ஏங்க, அவர் மண்ணோட மண்ணா போனா பரவாயில்லங்க, கட்சியை மண்ணோடு மண்ணா இளைஞர்களினுடைய
இல்ல, அது அந்த கட்சியில அவரை நம்பி இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியது.
அவரை நம்பி யாரும் இல்லாம போய்கிட்டு இருக்காங்க. அதை தானே நான் சொல்ல வர்றேன். அவரை நம்பி நீங்க சொல்றீங்க, அவரை நம்ப முடியாது நீ அப்படின்னு பூரா பொட்டி சட்டி கட்டி கிளம்பிட்டாங்க பூரா திருச்சி.
இல்ல, அப்ப திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சி, யாரு கூடயாவது கூட்டணி சேரணுங்கிறீங்களா?
நான் அப்படி சொல்ல வரல. அவர் ஜனநாயக சக்தியாக இருந்தால், இப்ப வகுப்புவாத சக்திகள் வந்து பெரிய ஒரு வலதுசாரி இயக்கங்கள் வந்து இந்தியா முழுக்க வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க. கார்ப்பரேட் அரசியல், காவிமயமாக்கப்பட்ட ஒரு அரசியல், இந்தியாவினுடைய மிகப்பெரிய தீமையாக பாஜக என்கிற ஒரு மோசமான ஒரு தீய சக்தி வந்து இந்தியா முழுக்க ஆக்கிரமித்திருக்கிறது. ஜனநாயகத்துக்கு ஒரு பேராபத்து. இந்த பேராபத்தை எதிர்கொள்வதற்கு அதற்கு இணையான அல்லது ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் தனித்து போட்டியிடுதா, இல்ல எல்லா மாநில கட்சிகளையும் ஒருங்கிணைத்து இந்தியா கூட்டணி என்கிற வடிவத்துல போட்டியிடுதா? யாரும் தனித்து போட்டியிடல. ஏன் அவங்களுக்கெல்லாம் அரசியல் வியூகம் தெரியாதா? காங்கிரஸ் தனித்து போட்டின்னு சொல்ல தெரியாதா? கம்யூனிஸ்டுகள் தனித்து போட்டின்னு சொல்ல தெரியாதா? அப்ப அவங்கள விட ஒரு பெரிய அரசியல் அறிஞர் அவரு. நான் கேட்கிறேன், இடதுசாரியில் இருக்கக்கூடிய சிந்தனையாளர்களை விட ஒரு பெரிய அரசியல் அறிஞர் அவரு. இவருடைய வியூகம் எங்கேயாவது வென்றிருக்கிறதா? நான் என்ன கேட்கிறேன், கட்சி ஆரம்பித்து ஒரு 14 ஆண்டு காலம் முடிந்து விட்டதுல நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஒரு சட்டமன்ற உறுப்பினரா வந்து அந்த கட்சியின் தலைவர் கூட ஆக முடியல? ஏன் அந்த கட்சிக்கு கவுன்சிலர் இல்லை?
அதை பத்தி அந்த கட்சி கவலைப்படல சார்.
அப்படின்னா அந்த கட்சி வந்து அதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அல்ல.
இல்ல, இப்ப நீங்க தேசிய அளவுல ஒரு கூட்டணியை பத்தி பேசுறீங்க. மாநில அளவுல அதிமுக திமுக
ஏங்க, குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கிய அரசியல் கட்சிகள் வரிசையில இப்ப நான் சொன்னேன், தேமுதிக எதிர்கட்சி வரைக்கும் வந்துச்சு. மதிமுக மாநில கட்சியாக சில தோல்விகளை சந்தித்திருந்தாலும் மத்திய அமைச்சரவையில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்பை பெற்றது. அதே மாதிரி நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அப்ப அதிகாரத்தில் பங்கேற்பதற்காகத்தான் வந்து நீங்க தேர்தல் அரசியலா, இல்ல தேர்தல் அரசியலுங்கிறது ஓட்டை பிரிக்கிறதா? ரெண்டு கேள்வி இருக்குல்ல. அவருடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது?
இல்ல, ஆளுங்கட்சி திமுகவா இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு நெருக்கடி இருக்கு. சரியா பேச முடியல, ஒரு போராட்டம் கூட நடத்த முடியல, அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி இருக்கான்னு கூட்டணி கட்சி தலைவர்களே பேசுறாங்கல்ல.
அது சரிங்க, அவங்க கூட்டணி கட்சிக்குள்ள இருந்து கொண்டு போராடுறாங்க, உள்ளிருப்பு போராட்டம் மாதிரி போராடுறாங்க.
அப்ப கூட்டணி கட்சியில இருந்து கொண்டு போராட வேண்டிய சூழ்நிலை தானே இருக்கு.
இல்ல, நான் கேட்கிற கேள்வி ரொம்ப எளிமையானது.
அதை வெளியே இருந்து பேசலாமே.
தமிழ் தேசியம் பேசுகிற எல்லா அமைப்புகளோடையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அந்த வேலையவாது சீமான் செய்திருக்கிறாரா? உதாரணத்துக்கு இப்ப ஈழ அரசியலை முழுமையாக பேசுகிற பல அரசியல் கட்சிகள் இருக்கா இல்லையா? இப்ப மே 17 இயக்கம் இருக்கிறது, தமிழ் தேசியம் பேசுகிறவர்கள்ல தோழர் தியாகு மாதிரி பல அமைப்பு சார்ந்தவர்கள் வேலை செய்யறாங்கல்ல, அவர்களை ஒருங்கிணைப்பதுல இவருக்கு என்ன மனத்தடை? யாரையாவது வந்து அவர் மேடை ஏற்றி இருக்கிறாரா? நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டங்கள்ல தமிழ் தேசிய உணர்வாளர்கள் என்று பல அமைப்புகள் நடத்தக்கூடியவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய ஒரு கூட்டமைப்பை அவர் உருவாக்கி இருக்கிறாரா?
இல்ல, தத்துவ ரீதியா தேசியமும் இல்ல திராவிடமும் இல்லைன்னு அவர் சொல்றாரு.
சரி
இப்ப நீங்க சொல்ற மே 17 இயக்கம், தோழர் தியாகு போன்றவர்கள்லாம் திராவிடத்தை உள்ளடக்கிய தமிழ் தேசியத்தை பேசுறாங்க. அங்கேயே முரண்பாடு வருது இல்ல?
சரி, தமிழ் தேசியத்துக்கு யார் எதிரி? ஒரு கேள்வி இருக்குல்ல. தமிழ் தேசியத்திற்கு யார் எதிரி? இந்திய தேசியம் தான் எதிரியாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன்களுக்கு எதிராக இருப்பது யார்? இந்திய தேசியம் தான் அதுக்கு எதிராக இருக்கிறது. இந்தி மொழியை வந்து நம்ம மீது திணித்தது யாரு? எல்லா ஆதிக்கத்தையும் நிலைநிறுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கிறார்களோ அவர்களை எதிர்த்து போராட்டம் செய்வதற்கு பதிலாக ஒரு மாநில கட்சியோட நீங்கள் தொடர்ந்து முரண்பாட்டை வந்து வளர்த்து கொண்டே இருக்கிறீர்களா இல்லையா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல மொழிப்போர் தியாகிகளாக அன்றைக்கு ஒரு 68 மாணவர்கள் துப்பாக்கி சூட்டுக்கு வந்து தன் உயிரை வந்து கொடுத்தவர்கள், இந்த மொழியை பாதுகாப்பதற்காக வந்து உயிர் தியாகம் செய்தவர்கள் அத்தனை பேருமே திராவிட இயக்கத்துக்காரனா இல்லையா? மொழிக்காக உயிர் நீத்தவர்கள் வந்து திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களா இல்லையா? எல்டிடியை ஆதரித்த காரணத்திற்காக பதவியை இழந்த இயக்கம் திமுகவா இல்லையா? ஆட்சி அதிகாரத்தை இழந்திருக்கிறாங்களா இல்லையா? அந்த பழியை சுமந்திருக்கிறாங்களா இல்லையா? ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது அதற்கு முழு முதற் காரணமே திமுக தான். திமுக தான் சுதந்திரமா அவங்கள உழவு விட்டுச்சுன்னு அன்னைக்கு தலைவராக அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி சொன்ன காரணத்தினால ஒரு வரலாற்று மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை வந்து திமுக சந்தித்திருக்கிறதே.
இல்ல, 2009க்கு அப்புறம் எல்லாமே மாறுது சார்.
எப்படி மாறும்? என்றைக்காவது பிரபாகரன் வந்து திராவிடம் என்னுடைய எதிரி அப்படின்னு தமிழ் தேசியத்தின் பெயரால பிரபாகரன் பேசியிருக்கிறார், எங்காவது சொல்லி இருக்கிறார், எங்கேயாவது முழங்கி இருக்கிறார் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆதாரத்தை காட்ட முடியுமா? அப்ப நீங்க பிரபாகரன் வழியில நடக்கிறீங்களா? முதல்ல நான் கேட்கிறேன், நீங்க பிரபாகரன் தான் உங்களுக்கு தலைவர் என்று சொல்லிக் கொள்றீங்க.
அது உண்மை என்றால் பிரபாகரன் என்றைக்காவது திராவிடம் தான் வந்து எல்லாத்துக்கும் வீழ்ச்சிக்கு காரணம் என்று எப்பொழுதாவது பேசியிருக்கிறாரா? திராவிட கட்சிகளினுடைய ஆதரவு இல்லாமல் LTT இயக்கம் வளர்ந்திருக்கிறதா? தமிழ்நாட்டிலே அந்த அந்த இயக்கத்துக்கான ஆதரவை திரட்டி கொடுத்தது திமுக. அதற்கான நிதி ஆதாரத்தை கொடுத்தது எம்ஜிஆர் அவர்கள். புலவர் புலமை பித்தன் என்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கவிஞர், பாடலாசிரியராக இருந்தவர். அவர் தான் எம்ஜிஆர் இடத்திலே பேசி ஒரு தமிழ் உணர்வாளராக இருந்து அவர் தான் முதல் கட்டமாக அவங்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்தாங்க. காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு வந்து இந்திரா காந்தி அவர்கள் தான் ஆயுத பயிற்சி கொடுத்தாங்க. இப்ப இவர்களுடைய ஆதரவே இல்லாம தான் இந்த போராட்டம் நடந்துச்சா? ஈழ போராட்டம் நடந்ததா? இப்ப வரலாற்றில் நடந்த எல்லாவற்றையுமே மறைத்து விட்டு நீ வயிற்று பொழப்புக்காக வந்து வெளிநாட்டுல இருக்கிறவன்ட்ட வந்து ஏங்க காசு வசூல் பண்றதை தவிர என்னங்க செஞ்சிருக்கீங்க?
இல்ல அப்படிலாம் பேச வேண்டியதில்ல. ஏ சார், அரசியல் இல்ல, அரசியல் கட்சிகள் நிதி வாங்குறது இல்லையா?
ஈழத்தமிழர்களின் கண்ணீரை நீங்கள் விற்றதை தவிர, நான் கேட்கிறேன், ஓப்பனா கேட்கிறேன்,
எந்த அரசியல் கட்சி நிதி வாங்குறது இல்லையா?
அதை தவிர வேற வேலை செய்யணும்ல, அதையும் செய்யறாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
அப்போ நிதி வாங்குறத வந்து நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது.
ஈழத்தமிழர்களின் கண்ணீரை விற்றதை தவிர, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஈழத்தமிழர்களின் கண்ணீரை நீங்கள் விற்றதை தவிர, அதை காசு பார்த்ததை தவிர, நீங்க இந்த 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 ஈழத்தமிழர்களுக்காக என்ன செய்ய? தமிழ் தேசியத்தை நான் என்ன கேட்கிறேன்,
இல்ல, அதிகாரம் வந்தா தானே சார் செய்ய முடியும்.
எப்படி வரும் அதிகாரம்?
அதிகாரம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியை பார்த்து ஒரு
கூட்டணிக்கு போக மாட்டேன்னு சொல்றவங்க யாருக்கு எப்படி அதிகாரம் வரும்? நீங்கள் மக்களை திரட்டுவதே நீங்க விரும்பல.
அதை 2026க்கு அப்புறம் பேசுங்கன்றாரு சீமான் தான்.
யாரு 2026க்கு முன்னாடி அவர் என்ன பண்ண போறாரு? இந்த பர்சன்டேஜை இழக்க போறாரு, விஜய்கிட்ட தோற்கடிக்கப்பட போறாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அவருடைய இளைஞர் கூட்டம்
சரி, இப்ப நீங்க சொல்றீங்க கூட்டணி வைக்காம அவரு என்னத்தை சாதிக்க போறாருன்னு கேக்குறீங்கல்ல.
ஆமா,
கூட்டணி வச்சவங்க என்னத்தை சாதிச்சாங்கன்னு அவர் கேக்குறாரு.
கூட்டணி வைத்து தானங்க மதவாத சக்தியை வந்து தமிழ்நாட்டில் இல்லாம செஞ்சிருக்கான்.
சரிங்க சார், சட்டமன்ற உறுப்பினரா ஒரு 4 பேர் 5 பேர் போறந்தாலும் மூலமா என்ன சாதிச்சாங்க? அவங்களுக்கு கூட்டணி கட்சி நெருக்கடி இருக்குல்ல, அவங்க சுதந்திரமா செயல்பட முடியுதா? ஒரு போராட்டம் நடத்த முடியுதா?
போராட்டம் நடத்தவே இல்லையா? இப்ப டங்ஷன் போராட்டம் நடக்கலையா தமிழ்நாட்டில்? போராட்டமே நடக்கலையா?
போராட்டம் நடத்த முடியலன்னு யார் சொல்றது?
யார் சொல்றா?
சிபிஎம் கட்சி தலைவர் சொல்றாரு.
ஏங்க, அவங்களுடைய மாநாட்டுக்கு ஊர்வலத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு, காவல்துறை நிர்வாக ரீதியாக நெருக்கடி கொடுத்ததுக்கு அவர் எதிர்விளைவை
காவல்துறை யார் கட்டுப்பாட்டுல இருக்கு?
தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு, கட்டுப்பாட்டில் இருக்குங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் கட்டுப்பாட்டுல இருக்கு.
அது வந்து நிர்வாக ரீதியாக அவர்களுக்கு அழுத்தம் தருவதற்கு அவங்க எதிர்வினை ஆற்றுறாங்க.
இல்ல, அந்த அழுத்தம் தந்து பேசுறாரு. அந்த அழுத்தத்தின் மூலமா பேசுறாருல கே பாலகிருஷ்ணன். இன்னைக்கு முரசொலியில கட்டுரை இருக்கு, இது தோழமைக்கு அழகு இல்ல அப்படின்னு. அப்ப அங்க முரண்பாடு இருக்குல்ல, அங்க பிரச்சனை வெடிக்குது இல்ல.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இப்ப காவல்
இப்ப இவ்வளவு பிரச்சனைகளோட ஒரு கூட்டணியில பயணிக்கிறத விட சுதந்திரமா நான் பயணிக்கிறேங்கிறாரு.
சுதந்திரமா எங்கே போறது? வீட்டுக்குள்ள இருந்து சண்டை போடுறதுக்கும் வீட்டை விட்டு நான் வெளியில போறேங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கிறது. இந்த ஜனநாயக அமைப்புக்குள்ள இருந்து தான் நமக்கான உரிமைகளை சண்டையிட்டு முறையிட்டு நம்ம போராடி தான் பெற முடியும்.
அந்த ஜனநாயக அமைப்புக்குள்ளதான் நாம் தமிழர் கட்சியும் இருக்கு.
என்ன ஜனநாயகம் இருக்கு அந்த கட்சியில? அந்த கட்சியில ஏதாவது ஒரு ஜனநாயகம் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. தன்னுடைய மனைவி கயல்விழியை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குவதற்காக காளியம்மாளை பிசுறுன்னு சொல்றவரு
இல்ல, அதெல்லாம் உங்க யூகம் சார்.
யூகமா? அந்த கட்சிக்காரர் வெற்றிக்குமரனுடைய அறிக்கைங்க அது.
இப்ப அவர் அவங்க உங்ககிட்ட
என்ன யூகம்ங்கிறத?
அவர் நாம் தமிழர் கட்சியில இப்ப இருக்காரா?
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் முதன்மை சக்தியாக இருந்த வெற்றிக்குமரனுடைய அறிக்கைங்க அது. என்னமா நான் கற்பனையா சொல்ற மாதிரி பேசுறீங்க?
இருந்த இப்ப இல்லையா அவரு?
இப்ப இல்லைன்னா எப்ப அவர் தானே 14 ஆண்டு காலம் அந்த கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தூணா இருந்தாரு. நான் மதுரையில வந்து அவர் தான் முதல் மாநில மாநாட்டை நடத்தினவரே அவர் தான். அவர் தான் அந்த அமைப்பை வந்து கட்டமைப்பாக உருவாக்கியதுல மிகப்பெரிய முக்கியமான சக்தி. அது என்னமோ நான் வெளியில இருக்கிற ஆளை சொல்றது மாதிரியே நீங்க சொல்றீங்களே. வெற்றிக்குமரன் அந்த கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். தனிப்பட்ட முறையில கயல்விழிக்காக அவர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு. இது இல்லைன்னு யாராவது மறுக்க முடியுமா? அவரை பொதுச் செயலாளர் ஆக்குவதற்காக கயல்விழி சீமானை கொண்டு வருவதற்காக ஏற்பாடு செஞ்சாங்க.
சார், தனிப்பட்ட முறையில பேச வேண்டாம் சார்.
இது தனிப்பட்ட முறை இல்லைங்க.
இல்ல, ஆதாரமற்ற ஒரு விஷயத்த வந்து அதை பேச வேணாம்.
ஒரு பெண்ணை பொதுச் செயலாளர் ஆக்க வேண்டும் அப்படின்னு தீர்மானம் போட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
அரசியலா பேசுங்க.
நாம் தமிழர் கட்சியில அந்த பெண் யார் நீங்க சொல்லுங்க. நான் தனிப்பட்ட முறையில பேசல, நீங்க சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சொல்லுங்க அது யாருன்னு. காளியம்மாளா? யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். அது கயல்விழி சீமான் தான். அதாங்க நடக்க போகுது. நீங்க இந்த ரெக்கார்டை வச்சுக்கோங்க. கயல்விழி சீமான் பொதுச் செயலாளர் ஆகிற போது நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க, ஷார்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இதை ஆதாரமா உங்களுக்கு முன்கூட்டி தர்றேன், அவ்வளவுதான்.
சரி, அப்படி பார்த்தாலும் அந்த குடும்ப அரசியல் எல்லா கட்சியிலும் இருக்குல்ல.
அப்ப நீங்க வழக்கமான ஒரு அரசியல் கட்சி தானே, மற்றும் ஒரு அரசியல் கட்சி தானே நீங்க. மாற்று அரசியல் புரட்சிங்கிறது மேடை நாடகம் தானே. நீங்க பேசுற வீரவசனங்கிறது என்ன? நீங்க என்ன செஞ்சீங்க? இவ்வளவு தூரம் நாங்க தனித்து நிற்போம்னு சொன்னா ஒரு சாதாரண விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக எங்களுக்கு ஆதரவு தரணும், எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு தரணும், தேமுதிகவுக்கு நான் ஓட்டு கேட்டிருக்கேன், எங்களுக்கு ஆதரவு தரணும்.
தேர்தல் அரசியல்ல அதெல்லாம் கட்சிகள் கேட்பாங்க சார்.
அப்போ உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? இப்ப எது உண்மை? கூட்டணிக்கு போக மாட்டேங்கிறது உண்மையா? இல்ல வந்து எனக்கு நீங்க ஓட்டு போடாம விட்டுருக்கீங்களேங்கிறது உண்மையா? என்ன, எது உண்மை? எது உங்களுடைய அசலான முகம் எது? அதான் நான் கேட்க விரும்புறேன். எதுக்கு இந்த டிராமா போடுறீங்க?
இல்ல சார், அதான் நான் கேட்ட கேள்வி நீங்க இன்னும் பதில் சொல்லவே இல்லை.
என்ன?
கூட்டணியில இருந்து கொண்டே நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க கூட்டணி கட்சிகள். அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டா இருக்கட்டும், இந்திய கம்யூனிஸ்டா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும். அந்த நெருக்கடிகள் இல்லாம சுதந்திரமா ஒருத்தர் செயல்படுறாரு. சரி, அப்ப இந்த நெருக்கடி ஏன் வருது கூட்டணி கட்சிக்குள்ள?
அப்ப என்ன செய்யணுங்கிறீங்க? தேர்தல் அரசியலிருந்து வெளியேறணுங்கிறீங்களா? கூட்டணி இல்லைன்னா சிறு கட்சிகளுக்கும் பெரிய நிறுவனமயமாக்கப்பட்ட பெரிய அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. சிறு கட்சிகள் போராட்டத்தை அதெல்லாம் கிடையாது, அதுதான் போராட்ட கட்சிகள்.
சிறு கட்சிகள் சொல்றதை கேட்டுக்கணும்ன்றீங்களா?
நீங்க வந்து மெரினாவில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமா இருக்கட்டும், எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய போராட்டங்களா இருக்கட்டும், டங்ஸ்டன் போராட்டமா இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே நீங்க போய் பாருங்க. அணு உலைக்கு எதிராக கடந்த காலத்தில் நடந்த போராட்டமா இருக்கட்டும், மீத்தேனுக்கு எதிராக நடந்த போராட்டமா இருக்கட்டும், தமிழ்நாட்டில் எங்கு போராட்டம் நடந்தாலும் அங்க இருக்கக்கூடிய சிறு சிறு அமைப்புகளாக இருக்கிறவங்க அவங்க தான் வழி நடத்துவாங்க.
அவ்வளவு
அந்த
போராட்டங்கள் நடந்த அதிமுக ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி இருக்கும்போது கூட இது என்ன அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்கல கம்யூனிஸ்ட் கட்சிகள். இன்னைக்கு அந்த வார்த்தை வருது.
அதை கேட்பதற்கான உரிமையோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருக்கிற போது அவருடைய காரை வழிமறித்து ஒரு விவசாயி கேட்டான், சுதந்திர இந்தியா எனக்கு என்ன செய்தது என்று ஒரு விவசாயி கேட்டாரு. ஜவஹர்லால் நேரு சொன்னார், இந்தியாவின் தலைமை அமைச்சரை பார்த்து ஒரு சாதாரண குடிமகன் வந்து வழிமறித்து என்ன செய்தது என்று கேட்பதற்கான உரிமையை தந்ததுனாரே. இதுதான் ஜனநாயகம். எத்தனையோ போராட்டம் நடக்குது, டங்ஸ்டன் போராட்டம் நடக்குது, அந்த போராட்டத்தை வந்து திமுக அரசு ஒடுக்கியதா? எத்தனையோ போராட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்கிற சாம்சங் போராட்டத்துல வந்து எவ்வளவோ வந்து நெருக்கடிகள் அரசுக்கு கொடுக்குறாங்க, அந்த போராட்டத்தை வந்து ஒடுக்குறாங்களா? சமரசம் செய்து கொள்வதற்கு அரசு இறங்கி வருகிறது.
அங்க போலீஸ் போலையா?
போராடாதீங்கன்னு சொல்லலையா?
காவல்துறையினுடைய வழக்கமான நடவடிக்கை அது. அது வந்து திமுக சார்ந்த காவல்துறை, அதிமுக சார்ந்த காவல்துறை இல்லை. எல்லா காலகட்டத்திலையுமே காவல்துறைங்கிறது அதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்
சார், அப்ப ஆட்சிக்கு யார் சார் வரணும்?
காவல்துறைங்கிற அமைப்பை கலைச்சிட முடியுமா? யதார்த்தத்துல காவல்துறை என்பது என்ன செய்வான்? எப்பவுமே யாரெல்லாம் வந்து எங்கெல்லாம் ஜனங்கள் ஒன்று கொடுக்கிறார்களோ அதையெல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்ப்பது காவல்துறையினுடைய வழக்கம். 4 எரும மாடு
ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, அதே பார்வையோட பேசுவீங்களா?
அதே மாதிரி இங்க நடந்திருக்கா? டங்ஷன் போராட்டத்தில் நடந்திருக்கா? வேற ஏதாவது போராட்டங்கள் நடந்திருக்கா? பரந்தூர் விமான நிலையத்தை அரசுக்கு எதிராக போராடுறாங்க, அவர்கள் மேல வந்து துப்பாக்கி சூடு நடத்திருக்கா அந்த அரசு? போராட்டத்தை அவர்கள் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை வந்து இந்த அரசு ஏற்கிறதா இல்லையா? அதான் இந்த அரசு வந்து அதற்கு ஜனநாயகத்துக்கு எதிராக இல்லை. அதனாலதான் அவங்க வந்து சட்டையை பிடிச்சி கேட்கறது மாதிரி நீ எமர்ஜென்சியா இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல ஒரு கூட்டணி கட்சி இருக்கிறதுல இதுதான் ஜனநாயகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சுதந்திரமான வெளி இங்க இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு டோட்டலா சரணடைஞ்சிட்டாங்களா அப்படின்னா சரணடைய மாட்டாங்க யாருமே.
இல்ல, இதுதான் ஜனநாயகத்தின் அடையாளம்னு முரசொலி சொல்லலையே.
எப்படி ஏங்க, ஒரு அரசியல் கட்சி தனக்கு வந்து ஒரு பாதிப்பு இருக்கிற போது அதுக்காக அந்த தொண்டர்களுக்காக பேசுகிற ஒரு நாளேட்டில் அவங்க அப்படிதாங்க எழுதுவாங்க. தன்னுடைய கட்சி தொண்டர்களை உசுப்பேத்துறதுக்காக என்ன செய்வாங்க? இடதுசாரி மாடல் தான் வரணும்னு பேசுறாரு அவரு. திராவிட மாடலை விட எங்க மாடல் தான் சிறந்ததுன்னு பேசுறாரு. அது அந்த கட்சிக்கான உரிமை. அது திருமாவளவன் முதலமைச்சராக வேண்டும் அப்படின்னு விசிகா பேசுறதுங்கிறது அவங்களுக்கான உரிமை. அது அதை வந்து எப்படி நீங்க ஸ்டாலின் இருக்கும்போது நீங்க சொல்லலாம்னு சொல்ல முடியாது. அது வந்து மேலாதிக்கம். அப்படி அப்படி எந்த கட்சியிலும் சொல்ல முடியாது. அது நீங்க காவல்துறையினுடைய அத்துமீறலை கண்டித்து ஒரு போராட்டம் நடத்துறீங்கன்னா காவல்துறையிட்ட அனுமதி வாங்கி தான் போராட்டம்.
அனுமதியே கிடைக்கிறது இல்லையே.
அனுமதியெல்லாம் கிடைக்கலன்னா நீங்க நீதிமன்றத்தை நாடுனா கிடைக்க முடியும். பல இடங்கள்ல வந்து என்ன செய்யணும்னா காவல்துறை முறையாக அனுமதி தரலைன்னா நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்று இந்த இந்து மக்கள் கட்சி வந்து நாங்கள் போராட்டம் நடத்துறோம்னு எப்பொழுதுமே வந்து வழக்கமாக ஒன்று கூடுகிற இடங்கள்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு அஞ்சி காவல்துறை மறுப்பது என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை. இதை வந்து வெறும் திமுக சார்ந்த ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கணும். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொதுவானது. திமுக போராட்டத்திற்கும் பல முறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களும் போராடி இருக்கிறாங்க.
2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த சூழல்ல கூட்டணி காட்சிகள்லாம் மாறுமா அப்படின்னு எதிர்பார்ப்போட எதிர்கட்சிகள் இருக்கிறாங்க. அந்த சூழல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வெடிக்குது. அதையும் இதையும் நீங்க பொருத்தி பார்க்கலையா?
எப்படி பொருத்தி பார்க்க முடியும்? திமுக மீது அதிருப்தி ஏற்பட்டால் அதை அறுவடை செய்கிற இடத்துல அதிமுக கடந்த காலத்தில் இருந்தது. இன்னைக்கு அது ஒரு வலிமை மிக்க இயக்கமாக இருக்கிறதா? வலிமை மிக்க கட்சியாக இருக்கிறதா? அது பலவீனப்பட்டு கிடக்கிறது. அது தலைமையை வந்து யார் தலைமை ஏற்பது என்கிற சண்டையில இரட்டை இலையை பறிப்பதற்கு தேர்தல் கமிஷன்ல போய் ஒருத்தருக்கு மாத்தி ஒருத்தி வழக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சசிகலா சொல்றாங்க நான் தான் பொதுச் செயலாளர்னு, நான் தான் ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. டிடிவி தினகரன் சொல்றாரு இந்த கட்சி வழங்கவே வழங்காது அப்படின்னு சொல்றாரு. தலைமை பொறுப்புக்கு அங்கு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. என்றைக்கு வேண்டுமானால் தேர்தல் கமிஷன் வந்து சின்னத்தை புடுங்கிடுவாங்க கூடிய நிலைமையில அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி யார் அவங்கள நம்பி போவாங்க? எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் கூட்டணிக்கு போவா?
இவங்களா சொல்றாங்க கூட்டணிக்கு எல்லாரும் வந்துருவாங்க. யார் வருவாங்க? எல்லாருமே வந்து முதலமைச்சர் வேட்பாளர். விஜய் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், சீமான் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், ஏற்கனவே எடப்பாடி முதலமைச்சராக இருந்தனால அவரும் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்,
அண்ணாமலையும் முதலமைச்சர் வேட்பாளர்.
அண்ணாமலை முதலமைச்சர் வேட்பாளர். இவ்வளவு முதலமைச்சர்கள் வேண்டாம்னு மக்கள் முடிவெடுத்து ஸ்டாலினுக்கு மீண்டும் ஓட்டு போட போறாங்க. நிறைய முதலமைச்சர்கள் தேவையில்லை, தமிழ்நாட்டுக்கு ஒரே ஒரு முதலமைச்சர் தான் தேவை. அதை வந்து ஒருமித்த குரலில் பேசுகிற கூட்டணியோட யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
இல்ல இப்ப அதிமுக, திமுக வேண்டாம் அப்படின்னு மக்கள் நல கூட்டணி உருவாச்சுல்ல. அப்படி அப்படி ஒரு முயற்சி நடந்தா?
ஆமா, அதோட ரிசல்ட் என்ன? மக்கள் நல கூட்டணியோட ரிசல்ட்
அதுக்காக மறுபடியும் முயற்சி பண்ணாம இருக்க முடியுமா?
ஏன்னா வெற்றி பெற்றுச்சா?
அதான் சார், தோல்வி அடைஞ்சாலுமே கூட அந்த அரசியல் முயற்சி கைவிட்டுருவாங்களா என்ன?
ஏங்க, பூத் ஏஜென்ட் போட முடியாம போராடி எல்லா இடத்துலையுமே பெருசா பிரம்மாண்டமாக வந்து கட்டமைக்கப்பட்டது மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க. கள அரசியலில் வெல்ல முடிந்ததா? மக்கள் நல கூட்டணி மண்ணை கவ்வியதா இல்லையா? தமிழ்நாட்டில் மூன்றாவது சக்தி முளைப்பது என்பது நடைமுறை சாத்தியத்துக்கு அப்பாற்பட்ட இடமாக இருக்குது. நான் வரக்கூடாதுங்கிற எண்ணத்துல நான் அதை சொல்லலை. நான் என்ன கேட்கிறேன், திமுக எதிர்ப்பு சார்ந்தவர்கள் ஒரு குடையின் கீழ் ஒன்று கூடுவார்களா? விஜய் சொல்வாரா எடப்பாடியை நான் முதலமைச்சராக்குவேன்? சரி, எடப்பாடி சொல்வாரா விஜய் தான் முதலமைச்சர், விஜய் நான் முதலமைச்சராக்குவேன் சொல்வாரா? அண்ணாமலை சொல்வாரா நான் வந்து இவரை முதலமைச்சராக்குவேன்? சீமான் சொல்வாரா? தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன்ற மாதிரி ஆளாளுக்கு கம்பு சுத்துற போது இவர்களால் திமுக எதிர்ப்பை, இவர்களால் வந்து எதிரி கட்சிகளா இருந்தா பரவாயில்ல, உதிரி கட்சிகளா இருக்க எல்லாரும் எப்படி ஒன்று இவர் ஒன்று சேருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஒரு குடையின் கீழ் இவர்கள் எதிர்ப்பை
அதுதான் திமுகவுக்கு பலமா இருக்குன்றீங்க.
திமுகவை பலப்படுத்துவதே அண்ணாமலையும் சீமானும் விஜயும் எடப்பாடியும் சொல்றேன். எல்லாரும் சேர்ந்து திமுக பலப்படுத்துறாங்க, நீங்க என்னமோ திமுக எதிர்க்கிறாங்கன்னு என்கிட்ட வந்து சொல்றீங்க. எல்லாரும் சேர்ந்து திமுக மீண்டும் 2026 வரணுங்கிறதுக்காக எடப்பாடி வேலை செய்யறாரு, சீமான் வேலை செய்யறாரு, அண்ணாமலை வேலை செய்யறாரு, அன்புமணி ராமதாஸ் வேலை செய்யறாரு, விஜய் வேலை செய்யறாரு நான் சொல்றேன். இது புரியாம நீங்க எல்லாம் வந்து இந்த கூட்டணி உடைஞ்சிருமா, அப்படி போயிருமா, விரிசல் ஆயிருமா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அப்படின்னா எதுவுமே நடக்க வாய்ப்பு இல்லை. திமுகவை மீண்டும் வெற்றி பெற வைப்பதற்காக எதிர்கட்சியில் வேலை செய்யறாங்க.
நன்றி சார். உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.